இதில் கொதிப்படையாமல் வேறு என்ன செய்யணும்? அநீதியாக நடந்து கொள்கிறது ஒன்றிய அரசு, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, இந்தி பேசாத மாநிலங்களின் மீது போர் தொடுக்கிறது ஒன்றிய அரசு. எங்களுடைய அந்த புதிய கல்விக் கொள்கை ஏற்காவிட்டால் நிதி தர மாட்டோம் என்று ஒன்றிய அமைச்சர் சொல்கிறார். இதை எப்படி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியும்? கொந்தளிக்காமல் வேற என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் எதிர்த்து tamilnadu தன்னை நிரூபித்த மாநிலம். அந்த மாநிலத்தில் இந்த கொந்தளிப்பெல்லாம் ரொம்ப குறைவு என்பதுதான் என்னை போன்றவருடைய கருத்தே.
அப்படி உங்களுக்கு இது இருந்தால் இடி ஆஃபீஸில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய hindi அழிங்க. உங்கள் அமைச்சர்கள்லாம் அங்கே ஊழல் பட்டியல் அங்கே தான் வராங்க.
அழிச்சிருவோம், அதனால என்ன? இப்போ அடுத்தது அழிப்பாங்க. இது எல்லா அலுவலகத்திலும் தான் அழிக்கிறாங்க. போஸ்ட் ஆஃபீஸில் அழிக்கப்படுது, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் அழிக்கப்படுது, ரயில் நிலையங்களில் அழிக்கப்படுது, எங்கெங்கெல்லாம் இந்தி எழுத்துக்கள் தெரியுதோ அங்கெல்லாம் அழிக்கப்படுது. அது இந்தி மொழியின் மீதான எதிர்ப்பு கிடையாது, இந்தி திணிப்பின் மீதான எதிர்ப்பு. முதலமைச்சர் கடிதம் மேலே கடிதம் எழுதுறார், பணத்தை கொடுங்க, நிதியை கொடுங்க, பேரிடர் நிதியை கொடுங்கன்னு பிரதமரை போய் நேரில் பார்த்து கேட்குறாரு. எல்லாத்துக்கும் போய் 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 கதவை தட்டுறாங்க, உரிய அழுத்தத்தை கொடுக்குறாங்க, நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புறாங்க, என்னென்ன வகையிலெல்லாம் கேட்க முடியுமோ எல்லா வகையிலையும் கேட்குறாங்க. கேட்டும் தர மறுக்கிறது ஒன்றிய அரசு. இப்போ மோதல் போக்கை யார் கையாளுறா? பார்க்கும் இடமெல்லாம் போராட்ட களம்னு ஒரு tamilnadu கொதிநிலையில் இருந்துச்சோ அந்த நிலையை நம்ம அடையணும். இதில் நாங்கள் வைக்கக்கூடிய விதிகளை நீங்கள் ஏற்றுக்கிட்டாதான் நிதி தருவோம்னா, நிதி என்ன உன் வீட்டு காசையாக கொடுக்குற? bjp ஆஃபீஸ்ல இருந்து எடுத்து கொடுக்க போறியா, அல்லது RSS கருவூலத்திலிருந்து எடுத்து கொடுக்க போறியா? எந்த காசு அது? எங்க காசு, நம்ம காசு. இது annamalai அவர் பிள்ளை எங்க படிக்க வைக்கிறாரு, தமிழிசையை எங்க படிச்சாங்கிறத கோணத்துல பார்க்க வேண்டியது கிடையாது. ஒன்றிய அரசுட்ட நம்ம கேட்க வேண்டிய உரிமை இருக்குது, நமக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை அரசுக்கு உண்டு. ஏன்னா 22 மொழிகளுக்கும் பொதுவாக நடந்து கொள்ள வேண்டிய அரசு நடந்து கொள்ளவில்லை என்னும் போது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloorshanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மும்மொழி கொள்கை விவகாரம் தமிழ்நாட்டில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகருது. அங்கங்கே திமுகவினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் வந்து அந்த இந்தி எழுத்துக்களை அழிக்கும் போராட்டங்களில் ஈடுபடுறாங்க. அதற்கு முதல்வர் அவர்களுடைய பேச்சும் ஒரு காரணமாக இருக்குது. ரொம்ப காட்டமாக பேசுகிறாரு. இன்று கூட ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு, ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு ஒன்றிய அரசுக்கு, இந்த போரில் ஒருபோதும் சமரசம் இல்லை அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. இது வந்து மேலும் தொண்டர்களை கொதிப்படையதானே செய்யும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதில் கொதிப்படையாமல் வேற என்ன செய்யணும்? அநீதியாக நடந்து கொள்கிறது ஒன்றிய அரசு, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, இந்தி பேசாத மாநிலங்களின் மீது போர் தொடுக்கிறது ஒன்றிய அரசு. நாங்கள் சொல்லக்கூடிய நிபந்தனைகளை ஏற்காவிட்டால், எங்களுடைய அந்த புதிய கல்விக் கொள்கை ஏற்காவிட்டால் நிதி தர மாட்டோம் என்று ஒன்றிய அமைச்சர் சொல்கிறார். எவ்வளவு பெரிய சட்ட மீறல், எவ்வளவு பெரிய வரம்பு மீறல், எவ்வளவு பெரிய மாநில உரிமைகளுக்கு எதிரான ஒரு செயல் இது. இதை எப்படி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியும்? கொந்தளிக்காமல் வேற என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் எதிர்த்து tamilnadu தன்னை நிரூபித்த மாநிலம். அந்த மாநிலத்தில் இந்த கொந்தளிப்பெல்லாம் ரொம்ப குறைவு என்பதுதான் என்னை போன்றவருடைய கருத்தே. இந்த எதிர்ப்பு கூட ரொம்ப கம்மியாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எப்படி வந்து மொழி போராட்டம் ஆரம்பிக்கும் போது இந்தி திணிப்பை எதிர்த்து எல்லோரும் களத்துக்கு வந்து மாணவர் போராட்டம், வழக்கறிஞர்கள் போராட்டம், பார்க்கும் இடமெல்லாம் போராட்ட களம்னு ஒரு tamilnadu கொதிநிலையில் இருந்துச்சோ அந்த நிலையை நம்ம அடையணும் இதில். ஏன்னா இது நம்முடைய மாநிலத்தின் மீது நடத்தப்பட்டிருக்கிற நேரடியான ஒரு தாக்குதல். எப்படி ஒரு ஒன்றிய அமைச்சர், எல்லோருக்கும் பொதுவான அமைச்சர், எல்லா மாநிலத்தையும் சமமாக நடத்த வேண்டிய அமைச்சர், அரசியலமைப்பு சட்டத்தின்படி உறுதி எடுத்துக்கொண்டிருக்கிற அமைச்சர் ஒரு மாநிலத்தின் மீது இப்படி நாங்கள் நிதியை தரமாட்டோம்னு எப்படி சொல்லலாம்? ஒரு மாநிலத்தை நோக்கி எப்படி சொல்லலாம்? இது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். அப்போது நாங்கள் போடுற நிபந்தனையை ஏற்றுக்கிட்டாதான், நாங்கள் வைக்கக்கூடிய விதிகளை நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டாதான் நிதி தருவோம்னா, நிதி என்ன உன் வீட்டு காசையாக கொடுக்குற? bjp ஆஃபீஸ்லேருந்து எடுத்து கொடுக்க போறியா, அல்லது RSS கருவூலத்திலிருந்து எடுத்து கொடுக்க போறியா? எந்த காசு அது? எங்கள் காசு, நம்ம காசு, நாம கட்டுற வரிப்பணம், ஒன்றிய அரசுக்கு நாம கொடுக்கக்கூடிய பணம். அதை நம்முடைய வளர்ச்சி பணிகளுக்கு, நம்முடைய முன்னேற்றங்களுக்கு, நம்முடைய திட்டங்களுக்கு நாம கேட்குறோம். எல்லாருக்கும் கொடுக்கறது மாதிரி கொடுன்னு கேட்குறோம். எங்களுக்கு ஒன்றும் ஸ்பெஷலாக கொடுன்னு கேட்கல, சிறப்பு முன்னுரிமை கொடுத்து எங்களுக்கு வந்து காசை கொடுன்னு நம்ம கேட்கல. எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய அந்த பணத்தில் எங்களுடைய பங்கு எங்கன்னு கேட்குறோம். அது நாங்கள் போடுற நிபந்தனை ஏற்றுக்கிட்டாதான் கொடுப்போம்னா, நீ என்ன நிபந்தனை போடுற? நீ வகுக்கிற கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் அந்த நிதியை தருவோம்னா, நீ உன் கல்விக் கொள்கையினுடைய லட்சணம் என்ன சொல்லு? நாங்கள் வந்து 50 விழுக்காட்டுக்கு மேலே உயர்கல்வி படிப்போர் விழுக்காடு வச்சுருக்கிறோம். மாணவர்களுக்கு மாதம் 1000 கொடுக்குறோம் tamilnadu டில், மாணவிகளுக்கு மாதம் 1000 கொடுக்குறோம் உயர்கல்வி படிப்பவர்களுக்கு. காலை உணவு திட்டம் இந்தியாவில் எங்கேயும் இல்லை, இங்கே வச்சுருக்கிறோம். நீ தான் சொல்கிற இந்தியாவிலேயே சிறந்த பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகம்னு தரச்சான்றில் நீ தான் முதல் சான்று கொடுத்துருக்கிற. இந்தியாவிலேயே பல ஐஐடிகள் இயங்கினாலும் tamilnadu டில் இயங்கக்கூடிய ஐஐடி தான் சிறந்த ஐஐடின்னு நீ தான் சொல்கிற. அப்போது இங்கே உள்ள எல்லா சாதாரண கல்விக்கூடத்திலிருந்து உயர்கல்விக்கூடம் வரைக்கும் எல்லாமே இங்கே சிறப்பாக இருக்குது, கல்வி கட்டமைப்பு சிறப்பாக இருக்குது. இந்தியாவிலேயே கல்விக்காக பட்ஜெட்டில் அதிக நிதி ஒதுக்கீடு செய்யக்கூடிய மாநிலமாக tamilnadu இருக்குது. இது எல்லாமே உனக்கு தெரியுது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ ஒரு பிற்போக்குத்தனமான கல்விக் கொள்கையை கொண்டு வந்து எங்கள்கிட்ட கொண்டு வந்து நீட்டி இதை ஃபாலோ பண்ணு ஃபாலோ பண்ணுனா எப்படி ஃபாலோ பண்ண முடியும்?
இல்லை, அதே தான் அவங்களும் சொல்கிறாங்க. எல்லாத்துலேயுமே முன்னிலையில் இருக்கிறீங்க. ஒரு அடுத்த இந்திய மொழியை கற்கிறதுல உங்களுக்கு என்ன ஒரு ஈகோ? அதாவது வேற்று மொழியை, ஒரு ஆங்கில மொழியை வளர்க்கிறவங்க இன்னொரு இந்திய மொழியை வளர்த்தா என்னன்னு தமிழிசை கேட்குறாங்க.
ஏன் இதெல்லாம் நாடாளுமன்றத்தில் அரசியல் சாசன அமர்வில் நீண்ட விவாதங்களுக்கு பிறகு எடுக்கப்பட்ட முடிவு இதெல்லாம். அண்ணா வந்து இதை பற்றி பேசலையா? அரசியல் நிர்ணய சபையில் காயிதே மில்லத்து பேசலையா? இந்தியை ஏன் வந்து ஏற்க மாட்டோம், ஏன் வந்து ஆங்கிலத்தை ஏற்கிறோங்கிறதெல்லாம் ஒரு மிக நீண்ட விவாதத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவு. ஏன் tamilnadu இருமொழி கொள்கையை பின்பற்றுதுன்னா, இது ஏதோ ஒரு கட்சியின் கொள்கை கிடையாது. இங்கே tamilnadu டின் கொள்கை. bjpயை தவிர tamilnadu டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் ஏற்றுக்கொள்கிற கொள்கை தான் இருமொழி கொள்கை. மும்மொழி கொள்கை ஏற்க மாட்டோம்னு சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம்? ஏன் வந்து ஆங்கிலத்தை ஏற்கிறோம்? ஆங்கிலம் பொதுவான மொழி. அரசியலமைப்பு சட்டம் 22 மொழிகளை ஏற்றுக்கொண்டிருக்குதுல்ல. இந்தியாவுக்கு வந்து hindi தான் தேசிய மொழின்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கா?
நேஷனல் லாங்குவேஜ் இங்கே இருக்கா? தேசிய மொழி எது இந்தியாவில்? தமிழிசை சொல்லுவாங்களா? annamalai சொல்லுவாரா? bjp சொல்லுவாங்களா எது தேசிய மொழின்னு சொல்லுவாங்களா? இந்தி தான் தேசிய மொழின்னு அவங்கள சொல்ல சொல்லுங்களா பார்ப்போம். அப்போ இங்கே தேசிய மொழின்னு ஒன்று கிடையாது. 22 மொழிகளை அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது என்றால் 22 மொழிகளும் தேசிய மொழிகள். அப்போ 22 மொழிகளையும் 22 தேசிய மொழிகளையும் சமமாக பாவிக்க வேண்டிய ஒன்றிய அரசு சமமாக நடத்துதா? பட்ஜெட்ல எல்லா மொழிகளுக்கும் சமமான நிதி ஒதுக்கீடு செய்தா? இந்திக்கு கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்டால் அது நிறைய மாநிலங்கள் பேசுகிற மொழிங்கிறாங்க. சரி, அப்போ சமஸ்கிருதத்துக்கு ஏன் ஒதுக்குறேன்னு கேட்டால் அது யாருமே பேசாத மொழிங்கிறாங்க. இது என்ன அநியாயமாக இருக்குது? நிறைய பேர் பேசுகிறாங்களா, அதனால இந்திக்கு அதிக நிதியா? யாருமே பேசலையா, அதனால சமஸ்கிருதத்துக்கு அதிக நிதியா? அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? பேசுறாங்க பேசலைங்கிறதுலாம் லாஜிக் இல்லை. அவங்க இந்த ரெண்டு மொழிக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அப்போ ஒரு 7-8 கோடி பேர் தமிழ்நாட்டில் பேசிக்கிட்டு இருக்கமே தமிழை, அதுக்கு என்ன, அதுக்கு எவ்வளோ நிதி கொடுத்துருக்கீங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்போ இந்த 22 மொழிகள்ல இருந்து ஒரு மொழியை கொண்டு வந்து வச்சு இதுதான் பொதுவான மொழின்னா அது எப்படி பொதுவாக இருக்க முடியும்? 22 மொழிகளுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு மொழி தான் பொதுவான மொழியாக இருக்குமே தவிர 22ல ஒன்று பொதுவாக இருக்க முடியாது. 22 பேருக்கும் பொதுவானது எது? அரசியலமைப்பு சட்டம் 22 மொழியை ஷெட்யூல் பண்ணியிருக்கு, அட்டவணையில் இருக்கு. 22 மொழிகள் இந்தியாவின் மொழின்னு சொல்லியாச்சு, உண்மை. இந்தியாவின் மொழிகள் இந்த 22ல ஒன்றை எடுத்து வச்சுட்டு எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணுங்கன்னா அது பொது இல்லை அது. இப்போ ஆங்கிலம் 22 பேருக்கும் பொதுவான மொழி, 22 மொழிகளுக்கும் பொதுவான மொழி ஆங்கிலமாக இருக்குது, அதனால வச்சிடறோம். அப்போ எல்லாருக்கும் பொதுவான ஒன்று தான் எல்லாருக்கும் ஒரு சமமான லெவல் பிளேயிங் ஃபீல்டை கொடுக்குமே தவிர 22ல ஒன்றை பிடிச்சி வச்சுட்டு இவரை நீங்கள் தலைவராக ஏற்றுக்குங்கன்னா அது சரியாக வராது, அது ஏற்க முடியாது, அது நீதமானது கிடையாது, அது ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வந்து மொழி என்பது வெறும் பேச்சுக்கான ஒரு கருவி கிடையாது. அது வந்து கல்வியை தீர்மானிக்குது, அது வேலைவாய்ப்பை தீர்மானிக்குது. நாளைக்கு ஒரு எக்ஸாம் நடக்குதுன்னு வைங்க, இந்திய அடிப்படையில் தேர்வு நடக்குதுன்னு வைங்க. இப்போ மும்மொழி கொள்கை ஏற்றுக்கிட்டோம், இந்தியை ஏற்றுக்கிட்டோம், இந்தி மொழிதானே இந்திய மொழிதானே அப்படின்னு ஏற்றுக்கிட்டோம்னா இந்திய அடிப்படையில் எக்ஸாம் நடக்கும். இப்போ இந்திக்காரர் அந்த எக்ஸாமை எதிர்கொள்றதுக்கு அந்த எக்ஸாமுக்கு மட்டும், அந்த தேர்வுக்கு மட்டும் படித்தால் போதும். ஆனால் தமிழ்நாட்டுக்காரர் இந்தி என்கிற மொழியையும் படிக்கணும், தேர்வுக்கும் படிக்கணும். ரெண்டு பேரும் சமமான குடிமக்கள் தான். அப்போ இந்திக்காரருக்கு அங்கே வந்து அந்த வழி எளிதாக இருக்குது, தமிழ்நாட்டுக்காரருக்கு அந்த வழி கடினமாக மாறுது. அப்போது ஒரு தேர்வு தான் இந்தியில் நடத்தப்பட்டால் அது கொடுக்கக்கூடிய விளைவு வேற, ஆங்கிலத்தில் நடத்தப்பட்டால் அது கொடுக்கிற விளைவு வேற. ஆங்கிலத்தில் நடத்தப்பட்டால் என்னாகும்? இந்திக்காரரும் தமிழ்காரரும் லெவல் பிளேயிங் ஃபீல்டுக்கு வந்துருவாங்க, சம இடத்துக்கு வந்துருவாங்க. இந்திக்காரரும் ஆங்கிலமும் படிக்கணும், எக்ஸாமுக்கும் படிக்கணும். தமிழ்காரரும் ஆங்கிலமும் படிக்கணும், எக்ஸாமுக்கும் படிக்கணும். சமமாயிடுச்சா? அப்போ ஏன் வந்து இதை நம்ம சொல்கிறோம்னு இப்போ புரியுதா? அப்போ இந்தி அடிப்படையில் ஒன்று வந்து விட்டால் அது இந்தி பேசக்கூடிய மக்களுக்கு வாய்ப்பாக இருக்குமே தவிர இந்தி பேசாத மக்களுக்கு அது அநீதமானது. அது அப்போ பொதுவாக எல்லாருக்கும் பொதுவாக ஆங்கிலத்தை வச்சுட்டு முடிஞ்சு போச்சு. இதுதான் சொல்கிறோம். இதில் என்ன பிரச்சனை? அப்புறம் நாங்கள் வந்து மும்மொழி கொள்கைன்னு தானே சொல்கிறோம். எந்த மொழி வேணாலும் அதில் தேர்ந்தெடுத்து படிக்கலாமே, நீங்கள் ஏன் இந்தி இந்திங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்தி இந்தி ஏன் சொல்கிறோம்னா, நீ மும்மொழி கொள்கைன்னு சொன்னாலும் அதில் தேர்ந்தெடுத்து படிப்பதற்கான அந்த கட்டமைப்புகள் எந்த மாநிலத்திலும் உருவாக்கப்படலை. ஒன்றிய அரசு எல்லா மொழிக்கும் நிதி கொடுத்து இப்படி மும்மொழி கொள்கைங்கிற திட்டத்தின் கீழே எந்த மொழியை வேணாலும் மாணவர்கள் தேர்வு செய்ய வாய்ப்பு இருக்குது. அதனால அவங்க எந்த மொழியை தேர்வு செய்தாலும் அந்த மொழியை பயிற்றுவிப்பதற்கு நம்ம வந்து ஆசிரியரை நியமித்து வைப்போம், எல்லா மொழிக்கும் ஆசிரியர்களை நியமித்து வைப்போம்னு வச்சுருக்காங்களா? எல்லா மொழிக்கும் நிதியை கொடுத்து இந்த மொழிகளை வளர்ப்போம்னு ஒரு சூழலை உருவாக்கியிருக்காங்களா? இல்லை, இந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் வச்சுருக்காங்க. அப்போ எந்த மொழியை தேர்வு செய்து எங்களுக்கு வந்து இதை படிக்கணும்னு மாணவர்கள் சொன்னாலும் நீங்கள் ஆசிரியர் இல்லைன்னு தான் பதில் சொல்வீங்க. அப்போ இந்திக்கு ஆசிரியர் இருக்காரு, சமஸ்கிருதத்துக்கு ஆசிரியர் இருக்காரு, வேணா அதை எடுத்துக்கங்கன்னு சொல்லுவீங்க. அப்போ மாணவர்கள் மீது மும்மொழி கொள்கை என்கிற பெயரில் இந்தி தான் திணிக்கப்படும். அதனால எதிர்க்கிறோம். அப்போ நம்முடைய எதிர்ப்புல வந்து
பாரபட்சம் இருக்குங்கிறாங்க.
எதிர்ப்புல எந்த பாரபட்சமும் இல்லை.
அதாவது இல்லை, அதாவது தமிழகத்தில் சரிக்கு சமமாக மாணவர்கள் மும்மொழி கொள்கையை படிக்கிறாங்க, பிரைவேட் ஸ்கூலில் படிக்கிறாங்கன்னு டேட்டாவோட annamalai சொல்கிறாரு. அமைச்சர் பையங்க படிக்கிறாங்க, அமைச்சர்கள் பள்ளி நடத்துகிறாங்க, பணக்கார மாணவர்களுக்கு மும்மொழி கொள்கை வாய்ப்பு இருக்குது, ஏழை மாணவர்களை திட்டமிட்டு இந்த அரசு நசுக்குகிறது தானே ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது.
சரி, இப்போ வந்து சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்கள் இருக்குது, ஒன்றிய அரசினுடைய பள்ளிக்கூடங்கள் இருக்குதுல்ல, அதில் ஏழை மாணவர்கள் படிக்க முடியலைங்கிறது தானே இப்போ பாஜகவோட பிரச்சனை. அதில் இந்தி இருக்குல்ல, அப்போ இந்தி படிக்க முடியுது. ஒன்றிய அரசின் கல்விக்கூடங்களில் இந்தி படிக்க முடியுது. அந்த கல்விக்கூடங்கள் இங்கே தனியாராகவும் இருக்குது, அரசாங்கமும் கேந்திர வித்யாலயம் நடத்திக்கிட்டு இருக்குது. ஏன் வந்து ஏழைகளுக்கெல்லாம் கேந்திர வித்யாலயில சீட்டு கொடுக்கக்கூடாது? உங்களுக்கு ஏழைகள் தானே படிக்கணும். ஏன் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல்லாம் 25 விழுக்காடு நீங்கள் ஏழை மாணவர்களை சேர்த்து இந்த கல்வியை கொடுத்தாகணும், அதற்கான கட்டண செலவையெல்லாம் ஒன்றிய அரசு ஏற்றுக்குதுன்னு ஏன் சொல்லக்கூடாது? அப்படி வாங்க. நீங்கள் தான் சொல்கிறீங்க சிபிஎஸ்சி ஸ்கூல்லாம் இருக்குது, எல்லாரும் நடத்துகிறாங்க அப்படின்னு. அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? ஒன்றிய அரசு தானே இருக்குது. ஏன் மாநில அரசின் கல்விக்கூடத்தில் வந்து அதை செய்யணும்னு திணிக்கிறீங்க? அதுதான் எங்க கேள்வி. மாநில அரசு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் பெற்றிருக்குது. மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் உண்டு. கல்வி அதுவும் மாநில பட்டியலில் இருந்த ஒன்று. இன்னைக்கு ஒத்திசைவு பட்டியலுக்கு நீங்கள் நெருக்கடி நிலையில போயிடுச்சு. ஒத்திசைவு பட்டியலில் தான் இப்பவும் இருக்குது. எனவே ஒரு முடிவை நீங்கள் எடுக்கணும்னா மாநிலத்தினுடைய இசைவை கேட்கணும். மாநிலம் தன்னுடைய விருப்பத்தை தெரிவிச்சாதான் அதை செய்ய முடியும். மாநிலம் விரும்பலைன்னா நீங்கள் விட்டுறணும்.
ஏன்னா அந்த அதிகாரம் அந்த இடத்துல இருக்கு. அப்படி இருக்கும்போது மாநில அரசினுடைய பாடத்திட்டத்தில் வந்து தலையிடுறது, மாநில அரசினுடைய கல்விக் கொள்கையில வந்து தலையிடுற வேலையை உங்களுக்கு ஏன்? கேட்டால் ஏழை மாணவர்களுக்குங்கிறீங்க. அப்போ ஏழை மாணவர்களுக்கு நீங்களே பயிற்றுவிக்கலாமே. இந்தி பிரச்சார சபான்னு ஒன்று இருக்குதுல்ல, லட்சக்கணக்கான மாணவர்கள் போய் படிச்சுட்டு தானே இருக்காங்க. அதுக்கு வந்து ஒன்றிய அரசு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்கட்டும். யார் தடுத்தா? இந்தி படிக்கக்கூடாதுன்னு நீங்கள் யாராவது சொல்கிறாங்களா? இந்தி யாருக்கு தேவையோ அவங்க படிக்கட்டும். சம்பந்தம் இல்லாத எங்க மேல கொண்டு வந்து ஏன் திணிக்கிற? எங்க அரசின் மீது ஏன் திணிக்கிற? எங்க மாநிலத்தின் மீது ஏன் திணிக்கிற? எங்களுடைய பாடத்திட்டத்தின் மீது ஏன் திணிக்கிற? தனிநபர்கள் அவங்க முடிவு அது. நீ அரசு சட்டப்பூர்வமாக ஒன்றிய அரசு அனுமதி கொடுக்குது, சட்டப்பூர்வமாக ஒரு எந்த தனி மனிதரும் போய் ஒரு பள்ளிக்கூடத்தை உரிமம் பெற்று தொடங்க முடியும். அது என்ன சட்டவிரோத செயலா? சட்டத்துக்குட்பட்டு ஒவ்வொரு தனி மனிதனும் செய்வாங்க. சில பேர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நடத்துவாங்க, சில பேர் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துவாங்க, சில பேர் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் பிள்ளை படிக்க வைப்பாங்க, சில பேர் சிபிஎஸ்சி ஸ்கூலில் பிள்ளை படிக்க வைப்பாங்க. தனி மனிதர்கள்ட்ட போய் நீங்கள் கேள்வி எழுப்ப முடியுமா? அது அவங்கவுங்க முடிவு. ஒரு அரசு எடுக்கக்கூடிய முடிவை நோக்கி தான் கேள்வி எழுப்ப முடியும். ஒன்றிய அரசை நோக்கி தான் நம்ம கேள்வி எழுப்ப முடியும் தவிர, annamalai நீங்கள் ஏன் உங்கள் பிள்ளைய அங்கே படிக்க வைக்கல, தமிழிசை உங்கள் பிள்ளை எங்கே படிச்சாங்கன்னு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம் திருப்பி? அப்படி நம்ம கேட்கலையே. ஏன் இவங்கெல்லாம் அரசு பள்ளிக்கூடங்களில் படித்தவங்க தானே? தமிழிசை சிபிஎஸ்சியில் படித்தாங்களா, அரசு பள்ளிக்கூடத்தில் படித்தாங்களா? annamalai எங்கே படித்தாரு? இப்போ திருப்பி நாங்கள் அதை கேட்கலாமா? நீ மட்டும் tamil மீடியத்தில் படிக்கலையா, அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கலையா, இப்போ ஏன் எல்லார்ட்டையும் வந்து இந்தியை கொண்டு வந்து திணிக்க வர்ற அப்படின்னு நம்ம கேட்கலாம்ல? அப்படி யாராவது கேட்டோமா? இந்த கேள்வி அவர்களுக்கும் பொருந்தும்ல. உங்க பையன் சிபிஎஸ்சியில் படிக்கிறானா அப்படின்னு கேட்குறாங்களா? நீங்க எங்க படிச்சீங்கன்னு திருப்பி நாங்கள் கேட்டா? அப்படி யாருமே நாங்கள் கேட்கறது இல்லை. ஏன்? இது தனி மனிதர்கள் குறித்த விமர்சனம் கிடையாது. இது annamalai அவர் பிள்ளை எங்க படிக்க வைக்கிறாரு, தமிழிசை எங்க படிச்சாங்கிறத கோணத்துல பார்க்க வேண்டியது கிடையாது. ஒன்றிய அரசுட்ட நம்ம கேட்க வேண்டிய உரிமை இருக்குது. நமக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை அரசுக்கு உண்டு. ஏன்னா 22 மொழிகளுக்கும் பொதுவாக நடந்து கொள்ள வேண்டிய அரசு நடந்து கொள்ளவில்லை என்னும் போது அந்த கேள்வி அரசு நோக்கி கேட்கிறோம். அதுக்கு பதில் இருந்தா சொல்லணுமே தவிர நீ உன் பிள்ளை அங்க படிக்க வைக்கலையா, நீ ஸ்கூல் நடத்தலையாங்கிறது பதில் கிடையாது. அது அபத்தமான வாதம், அபத்தமான வாதம். அது தனி மனிதர்கள்ட்ட போய் கேள்வி எழுப்பவே முடியாது. ஒவ்வொருத்தரும் தனி மனிதர்கள், அவங்க அமைச்சராக இருந்தாலும் அவருடைய தனிப்பட்ட வாழ்வு என்பது அது தனி. அவர் வந்து எங்கே போறாரு, எங்கே வர்றாரு, எங்கே தங்குறாரு, எங்கே சாப்பிட்றாரு, இதையெல்லாம் கணக்கெடுத்து வச்சுக்கிட்டு நீ அங்கே போய் சாப்பிடலையா, இங்கே போய் மருத்துவ சிகிச்சை எடுக்கலையா, இங்கே உன் பிள்ளை படிக்கலையா, இது கேள்வியே கிடையாது. எல்லோருக்கும் பொதுவான அரசு, எல்லா மக்களுக்கும் வாய்ப்பை வழங்க வேண்டிய அரசு, அந்த அரசின் செயல்பாடுகள் குறித்து தான் கேள்வி எழுப்ப முடியும் நம்ம. அப்போ எல்லாருக்குமான வாய்ப்பை ஒன்றிய அரசு வழங்குதா? இல்லை. தமிழை புறக்கணிக்குது, மற்ற மொழிகளை புறக்கணிக்குது. மற்ற மொழிகளுக்கு இந்திக்கு சமஸ்கிருதத்துக்கும் போல நிதி ஒதுக்கீடு செய்யறது கிடையாது. இந்த மொழிகளை இந்தி சமஸ்கிருதத்தை பார்ப்பது போல பார்ப்பது கிடையாது. பள்ளிக்கூடங்களில் இந்தி வாரம் சமஸ்கிருத வாரம் கொண்டாடுறாங்களே தவிர tamil வாரம் கொண்டாடினாங்களா என்னைக்காவது? அப்போ நீ எல்லாருக்கும் பொதுவாக நடக்க வேண்டியவன் இப்படி நடக்கலையேங்கிற கேள்வி வேற, நீ ஏன் உன் பிள்ளைய கொண்டு வந்து அங்கே படிக்க வைக்கிறங்கிற கேள்வி வேற. ரெண்டையும் போட்டு குழப்பக்கூடாது.
இல்லை, இந்த விஷயத்தில் திமுக அரசியல் பண்ணுது, மாணவர்களுடைய எதிர்காலத்தை வச்சு ஒரு அரசியல் பண்ணுறாங்க, எல்லா பக்கமும் போய் ஹிந்தி எழுத்துக்களை போய் அழிக்கிறது, இதெல்லாம் வந்து என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடுன்னு கேட்குறாங்க. அப்படி உங்களுக்கு இது இருந்தால் இடி ஆஃபீஸில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஹிந்தி அழிங்க, உங்கள் அமைச்சர்கள்லாம் அங்கே ஊழல் பட்டியல் அங்கே தான் வராங்க அப்படின்னு annamalai கேட்குறாங்க.
அழிச்சிருவோம், அதனால என்ன? இப்போ அடுத்தது அழிப்பாங்க. இது எல்லா அலுவலகத்திலும் தான் அடிக்கிறாங்க. போஸ்ட் ஆஃபீஸில் அழிக்கப்படுது, நம்ம இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் அழிக்கப்படுது, ரயில் நிலையங்கள்ல அழிக்கப்படுது, எங்கெங்கெல்லாம் இந்தி எழுத்துக்கள் தெரியுதோ அங்கெல்லாம் அழிக்கப்படுது. அது வந்து இந்தி மொழியின் மீதான எதிர்ப்பு கிடையாது, இந்தி திணிப்பின் மீதான எதிர்ப்பு. இது வந்து 1937 இருந்து tamilnadu கண்டு வருகிற ஒரு அறப்போர் இது. ஏன்னா நம்முடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். இது ஒரு வினை கிடையாது, எதிர்வினை. tamilnadu நிதி தரமாட்டோம், tamilnadu கொடுக்க வேண்டிய தர வேண்டிய நிதியை தரமாட்டோம்னு ஒன்றிய அமைச்சர் திமிரா பதில் சொல்றார். annamalaiக்கு tamilnadu மீது பற்று இருந்தால் அவர் என்ன சொல்லணும்? ஏங்க இந்த மாதிரி பண்றீங்க, இங்க கட்சி நடத்தணுமா வேண்டாமா, tamilnadu தர வேண்டிய நிதியை தரமாட்டேங்கிறீங்களே, அது என்ன புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிட்டாதான் தருவேன்னு சொல்றீங்க? நீங்கள் சொல்கிற புதிய கல்விக் கொள்கையை விட tamilnadu சிறந்த கல்விக் கொள்கை தான் இருக்குது, பிள்ளைகள் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்காங்க, நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, நீங்கள் என்ன கோல் வச்சிருக்கிறீங்களோ அந்த கோலை அந்த இலக்கை ஏற்கனவே எட்டிருச்சு இந்த கல்விக் கொள்கை, அதனால இதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அது tamilnadu வேறு விதமான விளைவை ஏற்படுத்தும்னு சொல்லில நீ புரிய வைக்கணும். இல்லைன்னா நீங்கள் வந்து இதை விட ஒரு பெஸ்ட்டான கல்விக் கொள்கை காட்டுங்க பார்ப்போம்னு நீ கேட்கணும். அப்படி கேட்டுப்பாரு. அப்போ ரெண்டுமே இல்லை. அப்போ இங்கே உள்ள மக்களுடைய உணர்வுகளை புரிய வைத்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நிதியை கொடுங்கன்னு சொல்ல வேண்டிய annamalai அதை கேட்காம இங்கே வந்து கம்பு சுத்துனா
இல்லை, annamalai மட்டுமல்ல, எடப்பாடியும் இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கிறார்ல. அதாவது முதல்வர் வந்து ஒரு மாநிலத்தின் தலைவராக இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு ஒன்றிய அரசோடு மோதல் போக்கை கடைபிடிப்பது எப்படி சரியாகும் கேட்கிறார்.
நிதி தரமாட்டோம்னு சொன்னது வந்து ஒன்றிய அரசா மாநில அரசா? எங்கள் கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் நிதியை தருவோம்னு சொன்னது மாநில அமைச்சரா ஒன்றிய அமைச்சரா? தர்ற நிதியை வேண்டாம்னு சொன்னாரா முதலமைச்சர்? நாங்கள் நிதி தர தயாராக இருக்கிறோம், ஒரு மாநில அரசு வாங்கிக்க மாட்டேங்குது, கேட்டால் bjp இருந்து நாங்கள் வாங்குறதா, bjp அரசு ஒதுக்குற நிதியை நாங்கள் வாங்குறதான்னு முதலமைச்சர் ஈகோ பார்க்குறாரு, அரசியல் எதிர்ப்பை கொண்டு வந்து ஒரு மாநிலத்தின் மீதான வளர்ச்சியில் வந்து காட்டுறாரு அப்படின்னா எடப்பாடி சொல்கிறது நியாயம். முதலமைச்சர் கடிதம் மேலே கடிதம் எழுதுறாரு, பணத்தை கொடுங்க, நிதியை கொடுங்க, பேரிடர் நிதியை கொடுங்கன்னு பிரதமரை போய் நேரில் பார்த்து கேட்குறாரு. எங்களுக்கு வர வேண்டிய இழப்பீட்டை கொடுங்க ஜிஎஸ்டியில் அப்படின்னு போய் நேரில் போய் நம்முடைய நிதியமைச்சர் போய் அங்கே நிதியமைச்சரை பார்த்துட்டு கேட்குறாரு. எல்லாத்துக்கும் போய் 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 கதவை தட்டுறாங்க, உரிய அழுத்தத்தை கொடுக்குறாங்க, நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புறாங்க, என்னென்ன வகையிலெல்லாம் கேட்க முடியுமோ எல்லா வகையிலையும் கேட்குறாங்க. கேட்டும் தர மறுக்கிறது ஒன்றிய அரசு. இப்போ மோதல் போக்கை யார் கையாளுறா? தூத்துக்குடி நெல்லையிலெல்லாம் வெள்ளம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் மூழ்கி கிடந்தாங்க, பெரிய பாதிப்பு.
மாநில அரசு அந்த பேரிடரை எதிர்கொண்டதோடு நிவாரணத்தை கொடுத்துருச்சு. ஒன்றிய குழு வந்து பார்வையிட்டுட்டு பெரிய பாதிப்பு உண்மைதான், மாநில அரசு அதை திறம்பட கையாண்டிருக்கு, அதுவும் உண்மைதான், நாங்கள் பார்த்துட்டோம், நிவாரணமும் கொடுத்துட்டாங்க, அதுக்கு நாங்கள் பாராட்டு தெரிவிக்கிறோம்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போகுது. அப்போ ஒன்றிய அரசினுடைய குழுவே வந்து எல்லாமே சரியா இருக்கு, இந்த பாதிப்பு வந்து நடந்திருக்கிறது உண்மைதான்னு சொன்ன ஒரு விஷயத்துக்கு பேரிடர் நிதி கொடுத்துட்டாங்களா? அவங்க குழு வந்து சரிபார்த்து சொல்லியாச்சு இல்லை, அதுக்கப்புறம் தர மறுக்கிறாங்கன்னா இப்போ மோதல் போக்க மாநில அரசு கையாளுதா ஒன்றிய அரசு கையாளுதா? அப்போ எடப்பாடிக்கு இன்னும் modi யை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு, அமித்ஷாவை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு, நிர்மலா சீதாராமனை கேள்வி கேட்பதற்கு துணிவும் இல்லை, துப்பும் இல்லை. இவர் எப்படி bjp எதிர்ப்பு அரசியலை முன்னெடுப்பார்? இவர் எப்படி bjp எதிர்ப்பணியை கட்டுவார்? ஏன் அதிமுக அந்த சரிவை சந்திச்சுக்கிட்டு இருக்குங்கிறதுக்கு இப்போ காரணம் புரிஞ்சிருச்சா? ஒரு எதிர்கட்சியா இன்னைக்கு எதிர்கட்சிகள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு திமுக ஆட்சிக்கு எதிரான ஒரு வலுவான அணியை கட்ட வேண்டிய ஒரு தேவையும் ஒரு வாய்ப்பும் உள்ளவர் எடப்பாடி. ஏன் அவருக்கு அந்த கூட்டணி அமைய மாட்டேங்குது? ஏற்கனவே இருந்த கூட்டணி ஏன் செதஞ்சு போச்சு? ஏன் திமுக கூட்டணி வலுவா இருக்கு? ஏன் திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சியை கூட எடப்பாடியால் கழட்ட முடியல? ஏன்னா முடியாது. எடப்பாடிகிட்ட அந்த அரசியல் நேர்மை இல்லை. எந்த நேரம்னாலும் அவர் வந்து தன் மீதான வழக்குகளுக்கு பயந்து அதிமுக வந்து செதில் செதிலா பிரிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துடுச்சு, சின்ன முடக்கப்படும்னா போய் சரண்டர் ஆயிடுவார் அவர். இப்படிப்பட்ட ஒருவரை நம்பி எந்த கட்சி போவோம்? இப்போதைக்கு கூட அவர் வந்து வக்ஃபு சட்ட விஷயத்தில் அவருடைய நிலைப்பாடு என்ன? திருப்பரங்குன்றம் விஷயத்தில் அவருடைய நிலைப்பாடு என்ன? இந்த கட்சிகள்லாம் எடுத்த நிலைப்பாடு போல உறுதியான ஒரு நிலைப்பாட்டை அவர்கிட்ட இருந்து பார்க்க முடிஞ்சுதா? எதுல தான் உறுதியான நிலைப்பாட்டை அவர் சொல்லியிருக்கிறாரு? இந்த அமைச்சரை கண்டிச்சு கூட நேரடியாக அவர் எதுவும் பேசல. கேட்டால் ஜெயக்குமார் சொல்றாரு, அதெல்லாம் நாங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டோம் அப்படின்னு. ஏன் 20 வருஷத்துக்கு முன்னாடியே ஜெயலலிதா சொல்லிட்டாங்க, 40 வருஷத்துக்கு முன்னாடியே எம்ஜிஆர் சொல்லிட்டாரு, அதான் எங்கள் ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? அப்புறம் நீங்கள் எதுக்கு இங்கே கட்சி நடத்திட்டு இருக்கீங்க? அது எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரையே சொல்லிட்டு அப்படியே ஆஃபீஸை பூட்டிட வேண்டியதானே? அப்போ ஆஃபீஸை திறக்கிறீங்கல்ல, டெய்லி வந்து கூட்டத்தை போடுறீங்கல்ல, கட்சியை நடத்துறீங்கல்ல, ஆர்ப்பாட்டத்தை நடத்துறீங்கல்ல, எதுக்கு நடத்துறீங்க? அதுதான் அவங்க அப்போவே நடத்திட்டாங்கன்னு வீட்டில் போய் தூங்க வேண்டியதானே? இன்னைக்கு ஒன்றிய அமைச்சர் ஒரு விஷயத்தை சொன்னார்னா இன்னைக்கு உன்னுடைய கருத்து என்ன? ஒரு முக்கியமான எதிர்கட்சியா, பிரதான எதிர்கட்சியா உங்களுடைய கருத்தை எதிர்ப்பை தெரிவிக்கணும்ல. அப்ப bjp எதிர்ப்பில் முனைமழுங்கி கிடக்கிறார்கள். அதனால தான் அதிமுக இந்த விளைவை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏன் சந்திக்குதுன்னு அதிமுக அதுகிட்ட வந்து வெளிப்பட வேண்டிய ஒரு எதிர்கட்சி உணர்வு வரல. இதுவே திமுக எதிர்கட்சியா இருந்திருந்தா அன்னைக்கு என்ன பண்ணியிருப்பாங்க? எவ்வளவு பெரிய அணி சேர்க்கை நடத்தியிருப்பாங்க, தமிழ்நாட்டு வீதிகளை எவ்வளவு கொந்தளிக்க வச்சிருப்பாங்க, அந்த அரசியல் அப்படியே தன் பக்கம் திருப்பி அப்படியே வந்து அதை அடை காத்திருப்பாங்க. ஆனா எடப்பாடிக்கு அந்த அரசியல் தெரியல பாருங்க. இன்னைக்கும் ஆளுங்கட்சியா இருந்து திமுக தான் அந்த எதிர் அரசியலை முன்னெடுத்திருக்குது. திமுக கூட்டணி நாங்க தான் அந்த எதிர் அரசியலை கையில வச்சிருக்கோம். இன்னைக்கும் ஆளுங்கட்சி திமுக, முதலமைச்சர் இருக்காரு, ஆனா துணை முதலமைச்சர் இருக்காரு, எல்லாம் ரோட்ல நின்று போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்தை நடத்த வேண்டியது யாரு? ஒன்றிய அமைச்சர் இப்படி சொன்ன பிறகு தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய வேலையை யார் இன்னைக்கு செஞ்சிருக்கணும்?
அப்போ எடப்பாடியுடைய ரோல் என்னாச்சு பாருங்க, அதிமுக கூட்டணியினுடைய ரோல் என்னாச்சு? ஒரு ஆளுங்கட்சி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ஆளுங்கட்சி தெருவில் இறங்கி போராட்டம் நடத்திட்டு இருக்கு. ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். இன்னைக்கு கூட எங்களுடைய எல்லா மாணவர் அமைப்புகளும் போராட்டத்தில் நிற்கிறோம் களத்தில். இந்திய எழுத்துக்களை அழிக்கிற வேலையில போய் திமுக காரங்க ஈடுபடுறாங்க. சட்டமன்ற உறுப்பினர்களே போய் அந்த வேலையை செய்கிறாங்க இன்னைக்கு. அப்போ அந்த உணர்வை 100 ஆண்டுகளுக்கு முன்னால் tamilnadu கையில் எடுத்த அதே எதிர்ப்புணர்வை இன்னைக்கு அடைகாக்கிறது எடப்பாடி தலைமையிலான அதிமுக அவங்க கூட்டணியா அல்லது திமுக தலைமையிலான கூட்டணியா? அப்போ மக்கள் எந்த கூட்டணியை தேர்ந்தெடுப்பாங்க? நம்ம வந்து ஏதோ அரசியலுக்காக இதை செய்யறோமா? தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக செய்யறோம். தமிழ்நாட்டு மக்களின் உணர்வை வெளிப்படுத்துறோம். ஏன்னா எல்லா கட்சிக்கும் இதுதான் கொள்கை, எல்லா கட்சிக்கும் இதுதான் கொள்கை. அப்போ எல்லா கட்சியினுடைய கொள்கையை எந்த கூட்டணி பிரதிபலிக்குது பாருங்க. எல்லா கட்சிக்கும் இதுதான கொள்கை. பாமகக்கு இதான கொள்கை, அமமுகக்கு இதான கொள்கை, அதிமுகக்கு இதான கொள்கை. bjp கூட்டணியில் இருக்கிற, அதிமுக கூட்டணியில் இருக்கிற bjp தவிர்த்த எல்லா கட்சிக்கும் இதுதான் கொள்கை, தேமுதிகக்கு இதுதான் கொள்கை. ஆனா இந்த கொள்கையை இன்னைக்கு வெளிப்படுத்துறது யார்? அப்ப எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒன்றை வெளிப்படுத்துவதற்கு கூட நாங்க தான் களத்துல நிக்கிறோமே தவிர அவங்க நிக்கல. bjp அதை எதிர்க்குது, அவங்க அதுல தெளிவா இருக்காங்க அந்த எதிர்ப்புல. அப்ப bjp மட்டும்தான் அதுல வந்து எதிராக நிக்குது, வேற எல்லா கட்சியும் ஒன்னா தான் நிக்கிறோம். ஆனா ஒன்னா நின்னாலும் கூட களத்துல அந்த அரசியலை அடைகாப்பது என்பது, அந்த எதிர்ப்பை தெரிவிப்பது என்பது திமுக கூட்டணி தானே தவிர அந்த அரசியலை எடுத்துட்டு போறது கூட அதிமுகவுக்கும் தெரியல, அதனுடைய கூட்டணிக்கும் தெரியல. தமிழ்நாட்டு மக்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திமுக அணிதான் இதற்கு சரியான ஒரு அணி, modi எதிர்க்கிறதுக்கு சரியான அணி, bjp எதிர்க்கிறதுக்கு சரியான அணி, தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமையை பாதுகாக்கிறதுக்கு சரியான அணி, தமிழ்நாட்டினுடைய குரலை ஓங்கி ஒலிப்பதற்கு சரியான அணின்னு மக்கள் இந்த அணியை தான் பார்க்கிறாங்க. நாங்களும் அந்த அரசியலை மிக கூர்மையாக செஞ்சிட்டு இருக்கோம்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.